பிரபல பாடகியும் இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகளுமான பவதாரணி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்திருக்கார். இந்த நிலையில அவர் ஆயுர்வேத சிகிச்சைக்காக இலங்கைக்கு சென்றிருந்த நிலையில் நேற்றிரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இவரின் மறைவு ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக பவதாரணி தனது தந்தை இளையராஜா, சகோதரர்கள் யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா ஆகியோரின் இசையில் மட்டுமல்லாமல் பிற இசையமைப்பாளர்களான சிற்பி, தேவா, ஹாரிஸ் ஜெயராஜ், ஜி.வி. பிரகாஷ்குமார் ஆகியோரின் இசையிலும் பாடல்களை பாடியிருக்காரு நம்ம பவதாரணி. தமிழ் தவிர தெலுங்கு, மலையாளம் மொழிகளிலும் பாடல் பாடியிருக்கும் இவர் தெலுங்கு, கன்னட சினிமாக்களுக்கு இசையும் அமைச்சிருக்காரு. முன்னதாக பவதாரணி பாடிய பாடல்கள் சூப்பர் ஹிட் ஆயிருப்பதுடன் பாரதி என்ற படத்தில் தந்தை இளையராஜா இசையமைப்பில் பாடிய மயில் போல என்ற பாடலுக்கு தேசிய விருதும் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இவங்க எந்தெந்த படத்துல என்னென்ன பாடல்கள் பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். அதாவது 1997 தேடினேன் வந்தது என்று காமெடி படத்தில் பாடகர் ஹரிஹரனுடன் இணைந்து ஆல்ப்ஸ் மலை காற்று என்ற டூயட் பாடலை பாடியிருக்காரு பவதாரணி.
ஆல்ப்ஸ் மலை காற்று வந்து நெஞ்சில் கூசுதே.
இந்த பாடல் வரிகளுக்கு ஏற்ப பனி பிரதேசங்களில் கண்களுக்கு குளிர்ச்சியாக இந்த பாடலின் காட்சிகளும் அமைந்திருக்கும். இந்த படத்திற்கு சிற்பி இசையமைச்சிருக்காரு. அதே போன்று நேருக்கு நேர் படத்தில் தேவா இசையமைத்து துடிக்கின்ற காதல் தும்மலை போன்றது என்ற பாடலை பாடகர் மனோவுடன் இணைந்து பவதாரணி பாடியிருக்காரு. இந்த பாடல்ல விஜய் கௌசல்யாவின் நடனம் அற்புதமாக அமைஞ்சிருக்கும்.
துடிக்கின்ற காதல் தும்மலை போன்றது, எப்பவும் வரலாம் எவர் கண்டார்.
அடுத்ததாக ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைப்பில் வெளியான இரும்பு குதிரை படத்தில் இடம்பெற்றிருக்கும் பெண்ணே பெண்ணே என்ற மெலோடி பாடலை மெல்லிய குரலில் பவதாரணி பாடியிருக்காரு. இந்த பாடல் கேட்பவர்களை மெய்மறக்க செய்திருப்பாரு அவரோட குரலால.
ஆ, ஆ, ஆ.
அடுத்ததாக பிரபல பாடகர் கார்த்திக் இசையமைப்பாளராக அறிமுகமான படம் அரவான். வசந்த் பாலன் இயக்கத்தில் ஆதி தன்சிகா நடித்திருந்த இந்த படத்தில் இடம்பெறும் உன்னை கொல்ல போறேன் என்ற மெலோடி பாடலை MLR Karthikeyan என்ற பாடகருடன் பாடியிருக்காரு. நா. முத்துக்குமார் இந்த பாடல் வரிகளை எழுதியிருக்காரு. படத்துல அற்புதமான காதல் பாடலாக இந்த பாடல் விஷுவல் செய்யப்பட்டிருக்கும்.
உன்னை கொல்ல போறேன், முத்தம் கொடுத்தேனா உன்னை கொல்ல போறேன்.
இது மட்டும் இல்லாம இன்னும் பல சூப்பர் ஹிட் பாடல்களை, ஏராளமான கவனிக்கப்படாத பாடல்களையும் பிற இசையமைப்பாளர்கள் இசையிலும் மெலடி துள்ளல் பாடல்களை பாடகி பவதாரணி பாடியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.